Hi viewers, இது போல் மூணு பனானா எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி கீழே கட் பண்ணி
கீழ் மேல் பாகத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெளிப்புற தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க.
இது போல்
இது போல் சீவி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி மூணு வாழைக்காய் வாழைக்காயை
இப்போ இதை இந்த எண்டை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு
இதை ஃபஸ்ட்டு போல் இது போல் அதை கட் பண்ணி எடுத்துடுங்க. இந்த மாதிரி
இதை இப்படி கிராஸாக வச்சு நைஃப்பில் இப்போ இந்த அளவுக்கு திக்னஸ் கொஞ்சம் கிடைக்கிற அளவுக்கு வச்சு இந்த வாழைக்காயை முழுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி
அப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த சென்டர் போர்ஷன் இருக்குது பாருங்க பார்த்தீங்களா, அதை இது போல் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த தோல் நம்ம எடுத்துடணும். அப்போ தான் இந்த பாருங்கள்,
கட் பண்ணி எடுத்துடுங்க அந்த சென்டரில் இருக்கக்கூடியதை.
இப்போ நைஃப் பதமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி
ஒரு சின்ன இந்த மாதிரி ஹோல் வர மாதிரி ஃபிஷ்ஷில் இருக்கும் இல்லைங்களா, மீன் கட் பண்ணி மீன் வறுக்கையில் சென்டரில் அந்த ஒரு ஹோல் வரும் இல்லைங்களா, அது போல் கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பாருங்கள்.
ஆ இது போல் எடுத்துக்கோங்க கட் பண்ணி எல்லாத்தையும்.
கட் இதில் ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்
இப்போ இதுக்கு நம்ம மசால் பொடி ரெடி பண்ணலாம் வாங்க.
நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா கார்ன்ஃப்ளவர்
அதுக்கு முன்னாடி நீங்கள் சுடுதண்ணிக்கு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இந்த கட் பண்ணி வச்ச வாழைக்காயை நாலு நிமிஷம் கொதிக்க விட்டு கொதிக்க விடுங்க. வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நாலு நிமிஷம் கொதிக்கட்டும்.
இது ஒரு நாலு நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ இந்த வாழைக்காய் நாலு நிமிஷம் கொதித்து ரெடியாக இருக்குது.
இதில் ஒன் டேபிள் ஸ்பூன்
இப்போ இதை வடிகட்டிக்கலாம். மசால் பொடி எப்படி பண்ணலாம் வாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம்.
டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒன் டீஸ்பூன்
கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒன் டீஸ்பூன்
மைதா மாவு, அதே போல் one teaspoon cornflour,
cornflour எடுத்திருக்கேன். அதே போல் ஒன் டீஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க.
quarter spoon உப்பு,
சால்ட்டு குவார்ட்டர் டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
குவார்ட்டர் ஸ்பூன் Kashmiri chilli,
Quarter teaspoon Kashmiri chilli,
மஞ்சள் பொடி,
சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ரெட் சில்லி பொடி, Spoon red chilli பொடி,
Half teaspoon garam masala,
பெருங்காயத்தூள்.
half teaspoon red chilli, சிவப்பு மிளகாய்த்தூள், சிறிதளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
இது வாழைக்காய் ரெடி.
இப்போ இதில் தேவையான எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ வாழைக்காய் நாலு நிமிஷம் ரெடி ஆகிடுச்சு. அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம எல்லாம் தண் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சுக்கோங்க. அது உங்கள் விருப்பம். லெமன் புழிஞ்சால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
கொஞ்சம் தண்ணி
சிறிதளவு லெமனை புழிஞ்சிக்கலாம்.
மசாலா
கால் டம்ளர் தண்ணி. தண்ணி வந்து நீங்கள்
நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க.
ரொம்பவும் திக்காகவும் கரைச்சிடாதீங்க, ரொம்ப ஓவர் ஃப்ளோயாயும் பண்ணிடாதீங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது போல் கலக்குங்க.
நல்லா காம்பினேஷன் நல்லா போட்டுருக்கோங்க.
நல்லா எல்லாம் பவுடரும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க.
பார்த்தீங்களா, அந்த மசாலா லைட்டாக ஃப்ளோயிங்காக தான்
இப்போ இது எல்லாம் கலந்தாச்சு.
ரொம்ப இது கன்சிஸ்டன்சி வரக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது.
பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது ஃப்ளோயான. இதுக்கு மேலே லிக்விட் ஆயிடக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது.
மசாலா ரெடி ஆகிடும்.
இந்த மாதிரி கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அண்ட்
இப்போ ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காயை வல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா,
வந்து நம்ம
அதை இந்த மசாலாவில் போட்டு பெரட்டி விடுங்க.
நல்லா பெரட்டிக்கிறேன்.
மசாலா வாழைக்காயோட எல்லா சைடும் பரவுற மாதிரி இது மாதிரி பெரட்டி விடுங்க.
உடனே அவசரம் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
இது வந்து ஒரு ஆறு நிமிஷம் டு ஏழு நிமிஷம் நீங்கள் வந்து ஊற விடணும். கலந்துட்டு ஒரு ஏழு நிமிஷம் ஊற விடுங்க.
எண்ணெய் சூடாக
மசாலா வாழைக்காயோட ஊறட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் இது போல் ஊற்றி
போட்டுக்கோங்க. மசாலா போட்டுட்டு
எண்ணெய் சூடானதும் ஏழு நிமிஷம் ஊற வச்சுருக்கிற வாழைக்காயை ஒன் பை ஒன்னாக எண்ணெய்க்குள்ளே போடுங்க.
மெதுவாக
இது போல் போடுங்க. இதை அடுத்த சைடும் திருப்பி விடுங்க.
போட்டு பாருங்க. இந்த
உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழைக்காய் பீசஸை போட்டுக்கோங்க.
எண்ணெய் ரொம்ப எண்ணெய் போடக்கூடாது, அப்படின்னா வரக்கூடாது.
இப்போ இதை அடுத்த போர்ஷன் ஒன் சைட் போட்டுக்கோங்க இல்லையா, அடுத்த சைடு இது போல் திருப்பி விடுங்க. பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அது போல் திருப்பி விட்டுக்கோங்க.
கலர்ஃபுல் வாழைக்காய் மீன் வறுவல் ரெடி.
கிட்டத்தட்ட இது மீன் வறுவல் மாதிரியே நமக்கு சுவை இருக்கும்.
இதை கொஞ்சம் இதில்
வாழைக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறையா விஷயத்துக்கு சைடிஷ்ஷாக நமக்கு கிடைக்கும் வாழைக்காய். நீங்கள் சாம்பார் சாதம், கடலெண்ணெய் சாதம்லாம் இருக்கு இல்லைங்களா, லெமன் ரைஸ், புளி சாதம், தக்காளி சாதம், இது போன்ற விஷயங்களுக்கு அருமையான சைடிஷ்ஷாக இருக்கும் இந்த வாழைக்காய் வெஜ் ஃபிஷ் ஃப்ரை.
ஃபிஷ் போலயே நல்லா பாருங்கள். சென்டர் போர்ஷன், இந்த சென்டர் போர்ஷன் பாருங்கள், எப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃபிஷ் Fish சாப்பிட்ற மாதிரியே நீங்கள் எஃபெக்ட்லேயே இருக்கும்.
செஞ்சு பாருங்கள். இந்த சென்டர் போர்ஷன் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபிஷ் போலையே இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு.
பாருங்கள். ஸோ இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.